ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரெண்டு ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் MAMMA'S SAMAYAL சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கமாக நாம் அரிசி மாவில் தான் இடியாப்பம் புட்டெல்லாம் செய்வோம். அதுவே கோதுமை மாவில் இடியாப்பம் புட்டெல்லாம் ட்ரை பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம சப்பாத்திக்கு யூஸ் பண்ணுற கோதுமை மாவு யூஸ் பண்ணோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இடியாப்பமோ புட்டோ வராது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் மாவு அரைக்கும் போது கோதுமை மாவில் இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை இப்படி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடலாம். இது செய்கிறதுக்கு 2 கிலோ போல் கோதுமை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கோதுமையெல்லாம் நம்ம வறுக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு கப்பாக இதை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா வறுக்கணும். வறுக்கும் போதே இந்த மாதிரி கோதுமை எல்லாம் வெடிக்கிற சத்தம் கேட்கும். அந்த பக்குவத்துக்கு, அந்த பதத்துக்கு இதை வறுத்து எடுக்கணும். இதே போல் எல்லா கோதுமையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் செலவு பண்ணி இந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஒரு மாதத்துக்கு கவலை இல்லாமல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு godhumai idiyappam, godhumai puttu செஞ்சுக்கிடலாம். இப்போ வறுத்த கோதுமையெல்லாம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. இது நிறைய அளவில் இருக்கிறனால மிஷினில் கொடுத்து பவுடர் பண்ணிக்கிறலாம். ஸோ நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சிங்கன்னா மிக்சி ஜார்லேயே இதை அரைச்சிக்கிடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதிலேருந்து godhumai puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விரவி விடணும். தண்ணி ஒரேடியாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
கட்டிகள் எதுவும் இல்லாமல் உதுத்து விட்டு உதுத்து விட்டு இதை விரவி விடுங்க. நம்ம கோதுமையை ரொம்ப நல்லா வறுத்துட்டனால கட்டிகள் எதுவும் விழாமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி உதிர்ந்து வந்துடும். கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தோம்னா ஒரு கொழுக்கட்டை மாதிரி வரணும். அதை உதுத்து விட்டோம்னா உதிர்ந்துடணும். இதுதான் இதோட பதம். இந்த அளவுக்கு இதை நல்லா விரவிட்டு இட்லி சட்டியில் ஒரு துணி விரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம விரவி வச்ச மாவெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஸோ 10 நிமிஷத்துக்கு இதை வேக வைக்கலாம். 10 நிமிஷத்துலேயே பாருங்கள், புட்டு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சூடாக இருக்கும்போதே இதோட 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. 1/2 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. 1/2 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வெள்ளை சக்கரை வேண்டாம், அன்ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நல்ல கம கமன் வாசத்தோட godhumai puttu ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு. அடுத்ததாக இதே மாவு யூஸ் பண்ணி godhumai idiyappam செய்யலாம். அதுக்காக ஒரு கடாயில் 1.5 கப் போல் varuthagodhumaimaavu எடுத்துக்கோங்க. இதோட உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ சூடான தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சூடான தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இதை விரவிக்கிறணும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. கை பொறுக்கிற சூட்லேயே இதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கைகளில் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கிறலாம். இடியாப்ப தட்டில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்த உருண்டையை இடியாப்ப உரலில் போட்டுக்கிறலாம். இப்போ இதை இடியாப்ப தட்டில் பிழிஞ்சு விடுவோம். பாருங்கள், ரொம்ப அழகாக பிழிய வருது. இதே மாதிரியே நீங்கள் இட்லி தட்டிலையும் கூட பிழிஞ்சிக்கிறலாம்.
எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடியாப்பத்தெல்லாம் இட்லி சட்டியில் வச்சு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விடலாம். ஆல்ரெடி வறுத்த கோதுமையில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறனால ரொம்ப குவிக்காக வெந்துடும். ஸோ பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாஃப்டாக godhumai idiyappam ரெடி ஆயிருச்சு. தேங்காய் பாலோட குருமாவோட கறி குழம்போட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான மணமான இடியாப்பம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.